அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அனைவருக்கும் தீபாவளி தின பண்டிகை நல்வாழ்த்துக்கள். தீபாவளி தினத்தன்று எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும், அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மீண்டும் தமிழகத்தில் பருவமழை காரணமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதே சமயம் நேற்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். புதிதாக உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக 2 முதல் 3 சென்டிமீட்டர் அளவுக்கு கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் கனமழை பெய்தது. குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் மீண்டும் தமிழகத்தில் கனமுதல் அதிகனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை மறுதினம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான அன்றைய நாட்கள் தமிழகத்தில் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யவுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கூடுதலான மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர் மட்டுமல்லாமல் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுக்கோட்டை மட்டுமல்லாமல் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமுதல் மிக கனமழை, குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி அன்றைய நாட்களும் தமிழகத்தில் கனமழை தொடரும். குறிப்பாக தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் பொறுத்தவரை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மட்டுமல்லாமல் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சென்னை மட்டுமல்லாமல் திருப்பத்தூர் மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தின் அநேக மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்கோட்டுடன் கனமழை கொட்டியிருக்கும். அதன்படி வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையும், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தருமபுரி மட்டுமல்லாமல் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அன்றைய நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் அன்றைய நாட்கள் கனமழையும், பல்வேறு மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் தமிழகத்தில் நீலகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் தொடர்ச்சியான மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை கொட்டியதற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிதாக உருவாகியுள்ள இரண்டு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழக அரசும் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக எடுக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.